தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. வளம் பொருந்திய சோழ நாட்டிலுள்ள பெருமங்கலம் என்னும் ஊரில் சிவ வழிபாட்டை பின்பற்றும் ஏயர்கோன் என்னும் வேளாள மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் சோழ மன்னர்களிடம் வழி வழியாக சேனாதிபதியாக இருந்து வந்தனர். அம்மக்களில் ஒருவராக கலிக்காமர் என்பவரும் வாழ்ந்து வந்தார். அவர் தம் வழி தோன்றல்களின் மரபுப்படி சிவ வழிபாட்டையும் சிவனடியார் வழிபாட்டினையும் முறையாக செய்து வந்தார். இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் எம்பிரான் மானக்கஞ்சார நாயனாரின் மகளை திருமணம் செய்து இல்லறத்தை இனிது நடத்தி வந்தார். சிவனடியார்களின் வியக்கத்தக்க செயல்களையும் அவர்களது பக்தி பெருக்கினையும் கேள்வியுற்று களிப்பெய்து வந்தார். அப்போதுதான் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் தம்முடைய காதலுக்கு தூதுவராக இறைவனாரையே பரவை நாச்சியாரிடம் தூதுவ அனுப்பினார். அதனை கேள்வியுற்ற நாயனார் பெரும் அதிர்ச்சியும் கோபமும் கொண்டார். பெண்ணின் மேல் கொண்ட பேராசையினால் உலகாலும் நாயகனை திருமாலும் பிரம்மனும் அறியாத திருவடியை திருவாரூரின் தேரோடும் வீதியில் அலைய விடுவதோ, இது தகுமோ முறையாகுமோ என நினைத்து பெரும் கோபம் கொண்டார். இறைவனாரே தூது செல்ல இசைந்தாலும் தொண்டன் என கூறிக்கொள்ளும் சுந்தரன் அவரை தூது அனுப்புதல் முறையாகுமோ என்றெல்லாம் எண்ணினார். இறைவனாரை தூது அனுப்பியவன் நெஞ்சம் எவ்வளவு கடினமாக இருக்க வேண்டும், அவனை நான் காண்பேனாகில் என்னாகுமோ என்று எல்லோரிடத்திலும் கோபத்துடன் பொறுமினார். இறைவனாரை தூது அனுப்பியதால் நாயனார் தன்மீது கோபம் கொண்டிருக்கும் செய்தி சுந்தரர் காதுக்கு எட்டியது. தம்மால் ஒரு அடியவருக்கு ஏற்பட்ட வருத்தத்தை எவ்வாறு போக்குவது என எண்ணினார். தம்முடைய பிழையை பொறுத்தருள வேண்டுமாறு இறைவனிடமே வேண்டினார். சிவனார் சுந்தரரையும் கலிக்காம நாயனாரையும் நண்பராக்க திருவுள்ளம் கொண்டார். ஆதலால் நாயனாருக்கு தீரா வயிற்று சூளை நோயை உண்டாக்கினார். நாயனார் சூளை நோயால் துடித்துக் கொண்டிருந்தார். முன்னம் எம்பிராட்டி திலகவதியாரையும் எம்பிரான் திருநாவுக்கரசரையும் சேர்த்து வைக்க எப்படி எம்பிரான் திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் தந்து ஆட்கொண்டாரோ அதே போல நாயனாருக்கும் தந்து அருளினார். கலிக்காமரின் கனவில் தோன்றிய இறைவனார், உனக்கு ஏற்பட்ட சூளை நோயினை தீர்ப்பவன் எம் தொண்டன் சுந்தரன் ஒருவனே என்று கூறலானார். கனவில் இருந்து எழுந்த நாயனார் இறைவனார் கூறியதை கேட்டு அதிர்ச்சியுற்றார். அதே சமயம் சுந்தரரிடம், நீ போய் கலிக்காமனுக்கு ஏற்பட்டுள்ள சூளை நோயை போக்குவாயாக என்று இறைவன் ஆணையிட்டார். இறை ஆணையை கேட்டதும் சுந்தரர் கலிக்காமரின் சூளை நோயை போக்கி அவருடன் நட்பு கிடைக்க இதுவே சரியான தருணம் என்று மகிழ்ந்தார். சுந்தரர் இறை ஆணையின்படி கலிக்காமரின் சூளை நோயை தீர்க்க வருவதாக ஆட்கள் மூலம் நாயனாருக்கு சொல்லி அனுப்பினார். ஏவலால் மூலம் சுந்தரர் சூளை நோயை தீர்க்க வருவதை அறிந்த நாயனார், இந்த சூளை நோயால் உண்டாகும் துன்பத்தை ஏற்பேன் அன்றி பெரிய பிழையை செய்த வன்தொண்டனால் அளிக்கப்படும் உயிரை ஏற்றுக்கொண்டு ஒரு கணமும் வாழமாட்டேன் என்று எண்ணினார். வன்தொண்டன் இங்கு வந்து சூளையை தீர்ப்பதற்கு முன்பே இந்த சூளையையும் அது பற்றி இருக்கும் வயிற்றையும் கிழிப்பேன் என்று கூறி உடைவாளால் தன்னுடைய வயிற்றினை கிழித்து மாண்டார். இதனை கண்ட அவருடைய மனைவியார் தம்முடைய கணவர் சென்ற இடத்திற்கு தாமும் செல்ல ஆவணம் செய்யலானார். அப்போது வன்தொண்டர் அருகில் வந்துவிட்டார் என்ற செய்தியை ஏவலால் அவ்வம்மையாரிடம் தெரிவித்தார்கள். உடனே அப்பெண்மணி, வருபவர் சிவனடியார், ஆதலால் அவருக்குரிய மரியாதையை நாம் தர வேண்டும், இங்கு நடந்தது பற்றி யாரும் அவரிடம் தெரிவிக்க வேண்டாம் என்று ஆணை பிறப்பித்தார். ஏயர்கோன் கலிக்காமர் உடலை மற்றொரு அறையில் வைத்து மறைத்துவிட்டு வரவிருக்கும் சிவனடியாரை வரவேற்க எல்லோரும் தயாரானார்கள். சுந்தரர் குறித்த நேரத்தில் கலிக்காமரின் இல்லத்திற்கு எழுந்தருளினார். கலிக்காமரின் மனைவியார் அவரை முறைப்படி வரவேற்று ஆசனத்தில் அமர்த்தி இரு பாதங்களையும் நீராட்டினார். அதன் பின்னர் சுந்தரர் அந்த அம்மையிடம், அம்மையே, ஏயர்கோனுக்கு ஏற்பட்டிருக்கும் சூழியை போக்கி அவருடன் சில நாட்கள் இங்கு இருக்கலாம் என்று எண்ணி இருக்கிறேன், அவரை காண வேண்டும் என்று கூறினார். அதற்கு அங்கு இருந்தோர், அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை, அவர் உள்ளே ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றனர். அவருக்கு ஒரு தீங்கு இல்லை என்றாலும் என்னுடைய மனம் தெளிவு பெறவில்லை, ஆதலால் நான் அவரை காண வேண்டும் என்று கூறினார் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் வற்புறுத்தலால் அங்கிருந்தோர் அவரை அழைத்துச் சென்று நாயனாரின் உடலை காட்டினார்கள். அங்கே அவர் வயிறு கிழிந்து குடல் வெளியேறி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை கண்டார். அதனை கண்டு அதிர்ச்சியுற்ற சுந்தரர், ஐயோ இப்படி ஆகிவிட்டதே, நானும் இவர் வழியிலேயே செல்வேன் என்றபடி கையில் உடைவாளை பற்றினார். தம் வயிற்றை கிழித்து தாமும் கலிக்காமர் வழியிலேயே செல்ல வேண்டும் என்ற நோக்கில். அப்போது கலிக்காமர் இறை அருளால் உயிர் பெற்று எழுந்து நான் நண்பராகி விட்டேன் என்றபடி சுந்தரரின் கையில் இருந்த வாளை பற்றினார். அதனை கண்டதும் சுந்தரர் கலிக்காமர் பாதங்களில் வீழ்ந்து பணிந்தார். உடனே ஏயர்கோன் கலிக்காமரும் சுந்தரர் பாதங்களை பணிந்து வீழ்ந்து வணங்கினார். அன்று முதல் இருவரும் உற்ற நண்பர்களாகினர். அந்த நண்பர்களைக் கண்டு கலிக்காமரின் மனைவியாரும் மகிழ்ந்தார். சுந்தரர் கலிக்காமரின் மன உறுதியை பாராட்டினர். மானக்கஞ்சார நாயனாரின் மகள் அல்லவா என்று அவர் மனைவியையும் வியந்து போற்றினார். சில நாட்கள் அங்கு தங்கிவிட்டு பின்னர் திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு நண்பர்கள் இருவரும் சென்று இறைவனாரை வழிபட்டனர். அப்போது சுந்தரர் அந்தநாளன் எனத் தொடங்கும் பதிகத்தை பாடினார். பின்னர் அங்கிருந்து திருவாரூர் சென்று புற்றிடம் கொண்ட பெருமானாரை வணங்கினார்கள். ஏயர்கோன் கலிக்காமர் திருவாரூரில் சுந்தரருடன் பரவைநாச்சியார் இல்லத்தில் சில நாட்கள் கலிக்காமர் தங்கியிருந்து வீதி விடங்கரை வணங்கிவிட்டு திருப்பெருமங்கலம் திரும்பினார். சிவ வழிபாட்டினையும் சிவனடியார் வழிபாட்டினையும் முறையாக மேற்கொண்ட ஏயர்கோன் கலிக்காமர் இறுதியில் பேரின்ப வீடாகிய இறைவனின் திருவடி பேற்றினை பெற்றார். 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் மாறினார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று அவருடைய குருபூசனை அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.